அநேகர் சொல்லுகிறார்கள், எனக்கு ஒன்றும், நான் பணத்தை முக்கியமாக எண்ணுவதில்லையே, எனக்கு ஒன்றும் பணம் முக்கியமா இல்லையே, எனக்கு தேவன்தான் முக்கியம். ஆனால் பணத்தை இழக்கும் பொழுது பாருங்க, அவர்கள் அவர்கள் சந்தோஷத்தையே இழந்துருவாங்க. ஏன்னா பணம் இவ்வளோ காலம் அவங்களுக்கு முக்கியமாக இருந்தது என்பதை ஒரு பணம் அவங்கள விட்டு போன உடனே, ஒரு பண இழப்பு ஏற்பட்ட உடனே, இல்லை பண கஷ்டம் ஏற்பட்ட உடனே அவருடைய சந்தோஷமெல்லாம் என்ன ஆயிடும்? பணம் நமக்கு முக்கியமா இல்லையா என்பதை பண சம்பந்தமான சூழ்நிலைகளை நாம் சந்திக்கும் பொழுதுதான் என் இருதயத்திலே பணம் எவ்வளவு முக்கியமாக இருந்தது என்பதை நான் என்ன பண்ண முடியும்? பணம் பணத்தினால ஒரு பெரிய இழப்பை நான் சந்திக்கும் பொழுது, இல்லை பண கஷ்டத்தை நான் சந்திக்கும் பொழுது, பண தேவைகளுக்காக நான் அப்போ நான் எப்படிப்பட்டவனா இருக்கிறேன்? அப்போ நான் யார்? என்னுடைய இருதயத்திலே தேவன் தான் முக்கியமாக இருக்கிறாரா, இல்லை பணம் தான் முக்கியமாக இருக்குதா? இல்லை பண விஷயங்களில் ஒரு ஏமாற்றும் பொழுது, இல்லை வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்காமல், இவைகளெல்லாம் நமக்கு எதை காண்பிக்குது? என் இருதயத்தில் பணம் என்கிற ஒரு விக்கிரகம் தான் எனக்கு முக்கியமாக இருக்குது. தேவன் எனக்கு முக்கியமாக இல்லை. தேவன் எனக்கு முக்கியமாக இருந்தால் நான் வாங்கின பணத்தை நான் என்ன பண்ணணும்? திருப்பி கொடுத்துடணும். திருப்பி கொடுக்க முடியலன்னா என்னால் கொடுக்க முடியல, எனக்கு டைம் கொடுங்கன்னு சொல்லணும். பண கஷ்டங்கள் வரும்பொழுது நான் தேவனை நம்பணும், தேவன் மீது நம்பிக்கையாக இருக்கணும், தேவன் எனக்கு உதவி செய்வார்னு நான் நம்பிக்கையாக இருக்கணும்.